ஓம் கம் கணபதயே நமஹ. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய happy new year two thousand twenty six வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. இந்த ஆண்டு வந்து நமக்கு நல்ல மாற்றங்களை தருமா? நிறைய எதிர்பார்ப்போடு நம்ம இருக்கோம். நல்ல மாற்றங்களை தருமா? நம்ம ராசிக்கு என்ன பலன்களை தரும்? இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை பார்க்கிற போது நமக்கு இது நன்மையை தருமா? நன்மையை தந்தால் எந்த விதத்தில் தரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கும். பாக்கியஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துடைய பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கக்கூடிய அற்புதமான நேரத்துல இந்த ஹாப்பி நியூ இயர் பிறக்குது. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பல நல்ல மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்க முடியும் என்ற நம்பிக்கை மனசுல பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல என்னவெல்லாம் நமக்கு கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்காதா அப்படி அப்படிங்கிற அடிப்படையிலேயே நம்ம ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பலன்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். நேயர்கள் அனைவருக்கும் நீங்க உங்களுடைய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்க போகிற பொது பலன்கள் என்ன, எல்லாத்தையுமே இந்த நிகழ்ச்சியில சொல்ல போறேன். கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். என் நெஞ்சிற்கு இனிய மிதுன ராசி அன்பர்களுக்கு எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நல்லா இருக்கீங்களா? மிதுன ராசிங்கிறது அற்புதமான ராசி. பிறருக்கு உதவக்கூடிய நல்ல மனதை உடையவர்கள் மிதுன ராசியில பிறந்திருக்காங்க. என்னைக்குமே மிதுன ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு உபய ராசின்னு பேர். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் என்னைக்குமே உங்களுக்கு ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க, தனித்து நீங்கள் இயங்கக்கூடாது. யாரோடாவது சேர்ந்துதான் நீங்க வந்து வாழ்க்கையில இயங்கணும். அப்படி இயங்குகிற போதுதான் பெரிய வெற்றி மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சேரும். எப்பவுமே இது ஒரு விஷயம். இந்த ஆண்டு பிறக்கிற போது ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆறு மாதங்கள் ஜூன் மாசம் வரைக்கும் நம்முடைய ஜென்மத்தில் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து நமக்கு என்ன சொல்றாரு? குரு பகவானுடைய கேரக்டர் என்ன? ஒழுக்கம். ஒழுக்கமாக இரு அப்படின்னு அவர் நமக்கு சொல்லித்தரார். யாரெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒழுக்கமாக இருக்கிறார்களோ வாழ்க்கையில நல்ல முன்னேறுவாங்க. மிதுன ராசிக்காரங்க இது நல்லா குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வருமானம் இருக்கும். ஆனால் அந்த வருமானம் குடும்பத்துடைய தேவையை பரிபூர்ணமாக பூர்த்தி செய்வதா இருக்காது. அந்த சூழ்நிலை என்னங்க இப்படியே இருந்துகிட்டு இருக்குமா? வருமானம் ஒரு பத்தாமலே இருக்குமானா அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல வருமானம் இந்த ஆண்டு நீங்க பார்க்க போறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைய போறீங்க. எப்பன்னா ஜூன் மாதம் வந்து இந்த குரு பகவான் நம்முடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துல போய் உட்கார போறாரு. அதுவும் உச்சமா உட்கார போறாரு.
கடந்த ஏழு ஆண்டுகளாகவே இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கி எப்போ இந்த கொரோனா பீரியடு வந்துச்சோ அதுக்கு அப்புறமே பிசினஸ்ல உங்களுக்கு லாபம் இல்லை, பெரிய ஒரு பொருளாதார தடை. ஏன் இந்த தடை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் ஆச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடந்த ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பகவான் உச்சத்திற்கு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போகுது. மிதுன ராசிக்காரர்கள் மிதுனத்தான் வெல்வான் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டு உங்கள் நிதி நிலையை மிக அதிகப்படுத்தி கொடுக்க போறார். அதுலேயும் குறிப்பாக ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பெரிய அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும். உங்க குடும்பத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு திருமணம் ஆகணும்னாலும் திருமணம் கூடி வரும். உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கு காத்திருக்கீங்கன்னா திருமணம் கூடி வந்துடும். அதே போல பெரிய வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுக்கு பத்துல சனி பகவான் இருந்து கொண்டு இப்ப வேலையில நிறைய ப்ரெஷர் பிரச்சனை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பலருக்கு வந்து வேலை இழந்தீர்கள், வேலை கையை விட்டு போயிருமோங்கிற ஒரு நிலைமை, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்துச்சு. வேலையில ஒரு நெருக்கடி ஆபீஸ்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்திற்கு உட்கார்ந்து அவர் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது கர்மாதிபதி தர்மாதிபதியை பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் மிதுனராசிக்காரர்களுக்கு உருவாகக்கூடிய அற்புத காலகட்டம். அதனால உங்களுக்கு என்ன ஆகுது, நல்ல வேலை வாய்ப்பு, வேலையில நல்ல சம்பள உயர்வு இதெல்லாம் ஏற்பட்டுருது. அப்போ ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வந்தாச்சு வேலையில. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பிசினஸ்ல சரியான வருமானம் இல்லாத அத்துணை பேருக்கும் மிதுனராசிக்காரங்களுக்கு பெரிய அளவுக்கு வருமானம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஏற்படும். இதுல வந்து மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போறார். அது வந்து அக்டோபரிலிருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல. இந்த காலகட்டத்தில் உங்க கம்யூனிகேஷன் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு கூடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிதுனராசியை சேர்ந்தவர்கள் உங்கள் மனைவிக்கு உடல்நல பாதிப்போ, மனைவியின் குடும்பம், மனைவியுடைய தாய் தகப்பனுக்கு உடல்நல பாதிப்போ, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பலரும் அனுபவிச்சிருப்பீங்க. உங்களை நம்பி இருக்கக்கூடிய, உங்களோடு வாழக்கூடிய உங்கள் வாழ்க்கை துணையுடைய குடும்பம், தாய் தகப்பன், அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். அதுல சந்தேகம் இல்லை. இப்படி பல கடுமையான சூழ்நிலைகளை அனுபவித்த உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் குடும்பத்துல நிம்மதியை உண்டு பண்ணி தரப்போறார். யாருக்கெல்லாம் வந்து உடல்நல பிரச்சனைகள் இருந்ததோ அந்த உடல்நல பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். பொதுவா சர்ப்ப கிரகங்கள் இப்படி மூன்றாம் இடத்துல உட்கார்வது என்பது மிகச்சிறந்த பலனை தரும். அதுவும் சிம்மத்திலே அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து இந்த காலகட்டத்துல கொடுக்கும். உங்க கம்யூனிகேஷன் வெல்லும். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் இடைந்த ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிறதுக்குரிய வழிமுறைகளை நீங்க கண்டுபிடிப்பீங்க.
ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன்கிற இந்த கிரகங்கள் ரொம்ப நாளா திருமணமாகாத மிதுனராசிக்காரர்களுக்கு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஐந்து கூடிய சுக்கிரன் ஏழில் இருப்பதனால் நிறைய மிதுனராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் எனக்கு கிடைக்கலைங்க என் காதல் திருமணத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காதலுக்கு சப்போர்ட் கிடைக்கலன்னு இப்ப காதல் சப்போர்ட், பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் இப்ப வந்து சேரும். அதே மாதிரி வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டுல சொத்து சுகம் வாங்கக்கூடிய மிகச்சிறந்த யோகம் இப்ப உருவாகுது. அதே மாதிரி உங்களுக்கு ஆறுக்குடைய செவ்வாய் ஏழாம் இடத்துல போய் உட்காருகிறார். ஆகவே வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு உங்க கம்பெனி மூலமே ஃபாரின் போகக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டு இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துகிட்டு இருக்கும். அந்த செவ்வாயை குரு பகவான் பார்ப்பதனால், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ஹெல்த் இஷ்யூவோடய நீங்க இருந்துகிட்டு இருப்பீங்க. அதை குரு பகவான் பார்ப்பதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு நல்ல உடல் நலத்துல ஒரு மாற்றம் இருக்கும். ஜனவரி பதினைந்திலிருந்து பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரி மாதங்கள், அந்த ஜனவரி பதினைந்துக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு வரார். ஆகவே ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் வண்டி வாகனங்களில் செல்கிற போது மிதுனராசிக்காரர்கள் மிக கவனமாக செல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. தேவையில்லாத ஆக்சிடென்ட்டை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட முடியும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதன் பகவானுடைய அனுக்கிரகமும் சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகத்தையும் பார்க்கிறோம். இரண்டு கிரகங்களும் ஏழாம் இடத்தில் இருப்பதனால எக்ஸ்போர்ட் பிசினஸ் முயற்சிகள் எல்லாம் பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தந்தையின் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிடுங்க அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துகிறார். அதே போல ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல, நான் சொல்லக்கூடிய higher education research orient education படிக்கிறவங்க படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடியவர்கள் உங்களுடைய பாஸ்போர்ட், விசா போன்றவற்றை பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள். இது எல்லாம் உங்களுக்கு வந்து மிக நல்ல மாற்றங்கள் இந்த ஆண்டு வரப்போது. யாரை வழிபட்டால் மிகச்சிறந்த வல்லமை தேடி வரும் அப்படின்னா அபிராமி அன்னையை வழிபட வேண்டும். திருக்கடையூர் அபிராமியை வழிபட வேண்டும். அபிராமியுடைய இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை சொல்லிட்டு வரணும். அந்த மிதுனராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை வாழ்க்கையில் பெற வேண்டும் சொன்னால் தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் அபிராமி அன்னையுடைய அபிராமி அந்தாதியின் இருபத்தி ஐந்தாவது பாடலை உங்க வீட்டுல விளக்கேற்றி வச்சுக்கிட்டு அபிராமி அந்தாதியின் இருபத்தி ஐந்தாவது பாடலை தினந்தோறும் முதலில் படித்து பிறகு அந்த நாளை தொடங்குங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பொன்னான ஆண்டாக உங்களுக்கு அமையும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு பலன்கள் நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். பொதுவான அடிப்படையில பார்க்கும்போது இந்த ஆண்டுல முக்கியமா நம்ம எடுத்துக்க வேண்டிய கிரகங்களா என்ன இருக்குன்னா சனி பகவான், ராகு கேது பெயர்ச்சி, குரு பகவான், இந்த விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. சனி பகவானை பார்த்தீங்கன்னா அவர் மீன ராசியில உட்கார்ந்துருக்கிறார்.
இது நமக்கு ஒரு உண்மையை சொல்லுது. இந்த ஆண்டு இயற்கை சீற்றங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு தெரியுது. நல்ல மழை இருக்கும். இந்த மழை பெய்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரை வந்து சரியா ஒரு அணை நிரம்பலை, தண்ணீர் தட்டுப்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்ற இடங்கள்ல கூட அணைகள் நிரம்பும், தண்ணீர் தட்டுப்பாடெல்லாம் விலகும். நல்ல வகையில தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஆண்டு தான். விவசாயம் செழிக்கும். உதாரணமா கரும்பு விவசாயம் செழிக்கும், அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்கும். மிக முக்கியமா பாருங்களேன், இயற்கை சீற்றங்கள், மலை சரிவுகள், இயற்கை சீற்றங்கள், நெல்லூருக்கு வடக்கே புயல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டு நடக்கும். தமிழகத்துல சூறாவளி, புயல், மழை எல்லாம் இருக்கும். ஒரு வருஷ பலனை சொல்லும் போது பொதுவா நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது. அந்த ஆண்டு நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணமா பாருங்களேன், அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஒரு பயமுறுத்தலை தருகிறார். உடல் நலத்துல நம்ம அக்கறை எடுத்துக்கிடணும்னு காட்டுறார். என்ன விஷயம் அப்படின்னு பாருங்க, கடகத்தும் கடகம், விருச்சிகம், மீனம் மூணுமே நமக்கு வந்து நீர் வீடுகள். கடகத்துல வந்து சனி பகவான் போகிற போதுதான் நாட்டுல சுனாமி வந்துச்சு. விருச்சிகத்துல சனி பகவான் போகிற போது பெரிய வெள்ளம் வந்தது. இப்போ மீன ராசியில சனி பகவான் போகிற போது அது மாதிரி எதுவும் நீர் வீடுங்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட பெரிய பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த எரிமலைகள் வெடிப்பது, விமான போக்குவரத்து சம்பந்தமா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தமிழ் புத்தாண்டு பலன்கள் கூட சொல்லிக்கிட்டு இருந்தோம். நிறைய விமான விபத்துக்கள் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிப்பாங்க. உலகளாவிய வகையில் அது பெரிய உதவியா இருக்கும். இன்னொரு புறம் பாருங்க, சுகர் கம்ப்ளைண்ட் மட்டுப்படுத்தக்கூடிய மாத்திரைகள் ரொம்ப அருமையான முறையில கண்டுபிடிப்பாங்க. அப்ப நிறைய நவீன மருந்துகள் கண்டுபிடிக்கிறது. கம்ப்யூட்டர் துறையில நல்ல வேலை வாய்ப்பு, குறிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்டத்துல பழைய பல போராட்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனி பகவான் அங்கே உட்கார்ந்த உடனே இப்பவே பார்க்குறோம், திருப்பரங்குன்றம் விஷயம் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த சனி பகவானுடைய பார்வை வந்து தனுசு ராசியில் விழுவதனால கோவை மாவட்டத்தில் பல்வேறு இயற்கை சீற்றங்கள், பல்வேறு பிரச்சனைகள், மக்கள் போராட்டங்கள், நிறைய இந்த மாதிரி சிக்கல்களை இந்த ஆண்டு நம்ம பார்ப்போம். சனி பகவான் கன்னி ராசியை பார்க்கிறார் அப்படிங்கும்போது இந்த ஆண்டு வந்து தெற்கு மாவட்டங்கள், தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரிகிறது. அதே நேரத்துல இந்த ஆண்டு வந்து நல்ல வேலை வாய்ப்பு நிறைய இருக்கும். பெர் கேபிட்டா இன்கம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கூடும். அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகத்திலே செவ்வாய் இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு இடையில பெரிய போட்டி இருக்கும். ஒன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருடைய அவருக்கும் விஜய் அவர்களுக்கும் கடகத்திலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு விஜயுடைய கட்சிக்கும் இடையில ஒரு பெரிய போட்டி இருக்கும். இதுல திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த நேரத்துல நமக்கு தெரியக்கூடிய கிரகநிலைகள் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு. இந்த ஆண்டு நடைபெற போகிற தேர்தலில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது. இது வந்து நம்ம இப்போ உள்ள சூழ்நிலையை வச்சு சொல்றோம். ஆனால் இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் டிசம்பர் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் ரெண்டு ஜனவரியில் தான் வந்து கூட்டணி விஷயங்கள் தமிழகத்தில் பெரிய மாற்றங்கள் வரும்னு இருக்கு. சரியான கூட்டணிகள் மாற்றங்கள் இருந்தால் இந்த முடிவுகள் கூட மாறலாம். கூட்டணி மாற்றங்கள் வேறு விதமாக அமைந்தால் அப்போ இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த தீர்ப்பு கூட இந்த விஷயங்கள் கூட மாறலாம். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலைப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதே போல விஜய் அவர்களுடைய ஜாதகமும் கடகத்திலே செவ்வாய் என்ற வகையிலே அவர் கடும் போட்டியை கொடுப்பார், நிறைய ஓட்டுகளை பெறுவார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ தமிழக அரசியல் களத்துல நிறைய கூட்டணிகள் மாறப்போகுது, அதை நம்ம கண்கூடா பார்க்க போகிறோம். நிறைய கோவில் விஷயங்கள், ஒரு பாதுகாப்பு விஷயங்களை மேற்கொள்ளணும். ஏன்னா கோவில்களில் நிறைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பும் இருக்கு. இளம் பெண்களுடைய பாதுகாப்பிலே அக்கறை செலுத்தணும். இது வந்து நிறைய விஷயங்கள் இந்த ஆண்டு நாம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கு. நிறைய நல்ல விஷயங்களும் கூட போகுது. நம்முடைய வருமானம் கூட போகுது. தங்கத்தின் விலை அப்படின்னு எடுத்துக்கிடும் போது தங்கத்தின் விலை நல்ல கூடும். அதே நேரத்துல அக்டோபர் மாதம் வருகிற போது தங்கத்தின் விலையில ஒரு ஒரு இறக்கம் இருக்கும், தங்கத்தின் விலை குறையும், கட்டுப்படும் அப்படின்னு இருக்கு. எவ்வளவுதான் தங்க விலை கூடினாலும் இந்த ஆண்டு அரசாங்கம் ரொம்ப கூட விடாதபடி சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரும் அப்படிங்கிற அமைப்பும் தெரிகிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு ஒரு நல்ல ஆண்டாக விடிய போகிறது அப்படிங்கிறதா உண்மை. இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகி சுபிட்சங்கள் நிறையக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய எல்லாம் வல்ல அந்த மதுரை மீனாட்சியை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிடுவோம். அவளுடைய அனுக்கிரகத்தினால டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம ராசிக்கு மிகச்சிறந்த ஆண்டாக அமையும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய two thousand twenty six happy new year நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.